பார்த்துக் கொண்டிருப்பது thamarai Tamil news.
Thanjai மாநகராட்சி மாதாந்திர கூட்டம் மாமன்ற கூட்ட அரங்கில் மேயர் சண் ராமநாதன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு அதிமுக மாமன்ற உறுப்பினர்கள் கருப்பு உடை அணிந்து வந்தனர். கூட்டத்தில் பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் மணிகண்டன், கடந்த ஆண்டு கடனில்லா மாநகராட்சி என பெருமை பேசி விளம்பரம் செய்தீர்கள். தற்போது மாநகராட்சி ஊழியர்களுக்கு சம்பளம் போட பணம் இல்லாமல் கடனில் தத்தளிக்கிறது. கடன் சுமைக்கு காரணம் என்ன? தஞ்சை மாநகராட்சியில் 32 கோடி ரூபாய் ஊழல் நடந்துள்ளதாக பத்திரிகைகளில் செய்திகள் வெளிவருகின்றன. இதுகுறித்து ஆணையர் பதிலளிக்க வேண்டும் என அதிமுக உறுப்பினர்கள் ஒன்று கூடி கேள்வி எழுப்பினர். எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் கேள்விக்கு ஆணையர் பதிலளிக்க முடியாமல் தடுமாறினார். அப்போது குறுக்கிட்டு பேசிய மேயர் சண் ராமநாதன், ஜெயலலிதா போல் ஊழல் ராணி யாரும் இல்லை என கூற ஆத்திரமடைந்த எதிர்க்கட்சி தலைவர் மணிகண்டன் மேயரை ஒருமையில் பேசினார். இதனால் இரு தரப்பு உறுப்பினர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு கடும் அமளி உருவானது. இரு தரப்பினரும் ஒருவரை ஒருவர் மாறி மாறி விமர்சனம் செய்து கொண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து அதிமுக மாமன்ற உறுப்பினர்கள் மேயருக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பியவாறு கூட்ட அறையிலிருந்து வெளியேறினார்.